அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி நிகழ்கிறதுங்க. இந்த பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு ராகு கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து கெடுப்பாரா கொடுப்பாரா என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இத்தருணங்கள்ல ஏற்பட இருக்குது. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனி ராகு ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசுரேஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சிம்மம் மற்றும் கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக ராகு கேது ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறார்களா அல்லது கெடுக்க போகிறார்களா என்று பார்க்கும்போது நவகிரகங்கள அதிசக்தி வாய்ந்த ராகு ரிஷபராசிக்கு லாபஸ்தானமாகிய மீன ராசியை விட்டு ஜீவனஸ்தானமாகிய கும்பராசிக்கு மாறுவது பல அம்சங்கள்ல உங்களுக்கு நன்மைகளையும் சில விஷயங்கள்ல சிரமத்தையும் கலந்து அளிக்கக்கூடிய ஒரு சஞ்சாரமா தாங்க அமைஞ்சிருக்குது. சனி பகவானை போலவே ராகுவும் கடினமான வேலையை வாங்கிய பின்பே சற்று தாராளமாக கூலி கொடுக்கும் நன்மை வாய்ந்தவர். இதனால குடும்பத்தில் பண வசதி என்பது தாராளமாகவே இருக்குங்க. இருந்தாலும் இதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதே போல கேதுவினுடைய நிலையினால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் அதிகமாக அதிகமாக இருக்குங்க. சேமிப்பிற்கு சாத்தியக்கூறுகள் என்பது கிடையாது. அதே போல ரிஷபராசிக்கு சிம்மம் சுகஸ்தானமாகும். ஆதலால் அடுத்து வரும் சுமார் 18 மாதங்களுக்கு கேதுவினுடைய நிலையினால மனதில் சுகம் குறையுங்க. குடும்பத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். பணவரவு போதிய அளவிற்கு இருந்தாலும் கூட எதிர்பாராத செலவினங்களால பணம் விரயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கூடிய விரைவில் குரு பகவான் மிதுன ராசிக்கு மாற இருக்கிறார். கும்பராசியில் உள்ள ராகுவிற்கு அவரது அதாவது குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்குதுங்க. அதன் விளைவாக ராகுவினுடைய தோஷம் குறைந்து எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை அமைஞ்சிருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு உங்களுக்கு கொடுக்கவும் கேது உங்களுக்கு கெடுக்கவும் இருக்கிறார். அதனால் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் நிலையின் காரணமாக உங்களுக்கு கொடுக்க போகிறாரா கெடுக்க போகிறாரா உத்தியோகஸ்தர்களுக்கு என்று பார்க்கும்போது பலன்களை நிர்ணயிக்கும் போது ராகுவை மற்றொரு சனி போன்றும் கேதுவை இன்னும் ஒரு செவ்வாயாகவும் கருதி கணித்து பார்க்க வேண்டும் என கூறுகின்றன கிரக நிலைகள். புராதான ஜோதிட ஆதார நூல்கள் கடுமையாக வேலை வாங்கினாலும் கொடுப்பதிலும் ராகு சற்று தாராளமாகவே இருப்பார் என விவரித்திருக்கிறது. பூர்வ பாராச்சரியம் எனும் மிக பழமையான ஜோதிட கிரகந்தம். கண்டிப்பான அதிகாரிகளின் கீழ் வேலை பார்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய உழைப்புக்கேற்ற கூலி கொடுக்க தயங்காதவர் ராகு. உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள ஏற்ற சந்தர்ப்பம் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் போது நிகழ இருக்குது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க கேது. இருந்தாலும் அதனை காரணம் காட்டி புதிய சலுகைகளையும் பெற்றுத்தர இருக்கிறார் ராகு. கேதுவால் வரக்கூடிய இன்னல்களை சாதகமாக மாற்றி உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக மாற இருக்கிறார் ராகு. அதனால் ராகுவால் உங்களுக்கு நன்மைகளே ஏற்பட இருக்குது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இப்போது நடைபெற உள்ள ராகு கேது பெயர்ச்சி அரிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்க இருக்குதுங்க. மார்க்கெட் நிலவரம் மிகவும் அனுகூலமாக விளங்க இருக்குது. அன்றாட விற்பனை லாபகரமாக இருக்குங்க. புதிய சரக்குகளை அறிமுகம் செய்வதற்கு ஏற்ற தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் கேதுவினுடைய நிலையினால அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்கள் இருப்பினும் அதற்கேற்ப முன்னேற்றம் மனதிற்கு நிறைவை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. அதே போல் ராகுவினுடைய நிலையின் காரணமாக நிதி நிறுவனங்கள் முன் வந்து உங்களுக்கு உதவ இருக்காங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. குறிப்பா கேது அதிக அலைச்சலையும் பண விரயத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட வியாபார அபிவிருத்திக்கு அனுகூலமாகவே சஞ்சரிக்கிறார் என்பதால எந்த ஒரு இடையூறுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் ஏற்பட்டுள்ள சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை கலைத்துறையினருக்கு வருமானத்தை உயர்த்தக்கூடிய கிரக நிலையா அமைஞ்சிருக்குது. அதே தருணத்துல சுகஸ்தானமும் ஆத்மகாரகரான சூரியனுடைய ஆட்சி வீடாகவும் திகழும் சிம்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பது புராதன ஜோதிட நூல்களின்படி மிகவும் அனுகூலமான ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் ஆகியோர் சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள். மக்களிடையே பக்தியும் ஆன்மீக சிந்தனைகளும் அதிகரிக்க இருக்கு. சில கலைஞர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பல கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பினையும் ஏற்படுத்தி தருவாருங்க ராகுவும் கேதுவும். அதே போல ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் ராகுவினுடைய பங்கு எந்த அளவிற்கு அவசியமானது என்பதை சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் விவரிக்கிறது. அதே போல தற்போது சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பராசியில் அவருடன் ராகு சேர்ந்திருப்பது அரசியல் பிரமுகர்களுக்கு அரிய வாய்ப்புகளை அளிக்க இருக்குதுங்க. நன்மையானாலும் தீமையானாலும் தயங்காமல் செய்யக்கூடியவர்கள் சனி பகவானும் ராகுவும். ஆதலால் பல நன்மைகளை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. அதே போல கூடுமான வரையில் அரசியலில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானத்தையும் பெற்றுத்தர இருக்கிறார் சனி பகவானும் ராகுவும். இருப்பினும் வேலை வாங்கியே கூலி தரக்கூடியவர் சனியும் ராகுவும். வயலில் கடின உழைப்பு அலுப்பை தருங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குடும்ப நிர்வாகத்தில் கடினமான பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. கூடுமான வரையில் அதிக உழைப்பை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்க. அதே போல் சிறு சிறு உடல் உபாதைகள் சோர்வை ஏற்படுத்தக்கூடும். வேலை பார்க்கும் மங்கையருக்கு சக ஊழியர்களினால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களுடன் நண்பர்களுடனும் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நன்மை செய்யுங்க. முக்கியமாக வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்க. பணவரவு சற்று தாராளமாகவே இருப்பதால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற மூதுரைக்கேற்ப சேமிக்கும் வாய்ப்புகளை மறந்துவிட வேண்டாம். இன்றைய சேமிப்பு நாளைய எதிர்கால பாதுகாப்பு என்பதை உணர்ந்து செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. அந்த வகையில ரிஷபராசனையர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, தினமும் காலையில் நீராடிய பின்பு காகத்திற்கு எள், நெய், பருப்பு கலந்த 5 சாத உருண்டைகள் வைத்து வாங்க. அல்லது ஒரு பசுவிற்கு உணவளித்தால் அதே பரிகார பலன்கள் கிடைக்கும் என்பதால் இவற்றில் எது முடிகிறதோ அவற்றை செய்து வந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.